பிளாஸ்டிக் குடிநீர் பிளாஸ்டிக் பாட்டிலில் உள்ள குடிநீரை குடிக்கும் பொழுது நானோ நெகிழி துகள்கள் உள்ளது என அமெரிக்க ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவில் குடிநீர் உள்ள பிளாஸ்டிக் குடுவைகளில் நானோ பிளாஸ்டிக் துகள்கள் அதிகம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்சஸ் அறிக்கையாக வெளியிட்டுள்ளது. ஒரு லிட்டர் குடிநீர் குடுவையில் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சிறு பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நானோ பிளாஸ்டிக் துகள்கள் கண்டறிவதில் மிக சிரமம் இருந்தது. புதிய கண்டுபிடிப்பான hyper spectral stimulated Raman scattering imaging platform மூலம் தீர்த்து வைக்கப்பட்டு மைக்ரோஸ்கோபி மூலம் நானோ நெகிழி துகள்கள் எளிதாக எண்ணப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நவீன இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ராஸ்கோபி மூலம் அவற்றை எண்ணுவது எளிது. ஒரு லிட்டர் குடிநீரில் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நெகிழி துகள்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு லிட்டர் குடிநீரில் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சிறு நானோ நெகிழி துகள்கள் இருப்பது கண்டறியப்பட்டு அவற்றின் தொண்ணூறு சதவீத நானோ நெகிழிகள் துகள்களாக இருப்பது தெரிய வந்துள்ளது. புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் நூறு நானோமீட்டர் அளவுள்ள நெகிழி துகள்களை எளிதாக கண்டறிய முடியும். புதிய நுண்ணோக்கி மூலம் ஒரு பார்வை வட்டத்தில் field of view seventy eight to one nought three சிறு நெகிழி துகள்களை காண முடிந்தது. மூணு பிராண்ட் நெகிழி குடுவைகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. நானோ நெகிழி துகள்கள் எளிதில் செல்களில் திசுக்களில் உட்புகுந்து சுகாதார சீர்கேடுகளை எளிதில் ஏற்படுத்த முடியும். முதலில் அசைவ உணவு சங்கிலியின் அடிமட்டத்தில் உள்ள சிறு தாவரங்கள், சிறு விலங்கினங்கள், மீன்கள் வழியாக உள்ளே நுழைந்து பின்னர் மனிதனை வந்தடைகின்றன. எனவே நெகிழி குடுவையில் இருந்து ஒரு லிட்டர் தண்ணீர் ஒருவர் அருந்தும் பொழுது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நானோ நெகிழி துகள்கள் உடம்பில் சென்று பாதிப்பை ஏற்படுத்த முடியும். பெரிய நெகிழி துகள்கள் புற ஊதா கதிர்கள் மூலம் சிறு துண்டுகளாக உடைகிறது. நானோ நெகிழி துகள்களால் ஏற்படும் சுகாதார சீர்கேடுகள் தற்போதுதான் ஆராயப்பட்டு வருகின்றன. பாலிஸ்டிரீன் நானோ நெகிழி துகள்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு மேற்கொண்ட மேற்சொன்ன பதிவுகள் பாதிப்புகள் ஏற்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒரு கிராம் பெரிய நெகிழி துகள்களில் இருந்து பில்லியன்கள் அளவில் நானோ நெகிழி துகள்கள் வெளியாகின்றன. இவ்வளவு மோசமான பாதிப்பை நெகிழி குடுவைகளிலும் சிறு நெகிழி துகள்கள் மற்றும் நானோ நெகிழி துகள்கள் ஏற்படுத்த முடியும் என்பதால் மக்கள் அனைவரும் பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மண் குடுவையில் நீரை சேமித்து அருந்துவது சிறந்தது. வீட்டிலும் மண்பாண்டங்களில் தண்ணீரை ஊற்றி பயன்படுத்தலாம். உள்ளூர் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கும் இதன் மூலம் பயன் கிடைக்கும். நெகிழி பயன்பாட்டை குறைப்பதோடு சுற்றுச்சூழலையும் மேற்கூறிய நடவடிக்கை பாதுகாத்து புவி வெப்பமடைதல் பிரச்சனையும் ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வர உதவும். வாட்டர் பாட்டில தண்ணீர் குடிக்கும் பொழுது இந்த பதிவு ஒரு முறை யோசித்துட்டு அதுக்கப்புறம் நீங்க தண்ணீரை குடிங்க.
MindLaugh subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.